நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி முட்டை அமிலம், அதாவது முட்டை அமினோ ஆசிட் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து செடிகளுக்காக, அதாவது தரை தோட்டம் வச்சுருப்பவங்களுக்கும் வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். இதுக்கு தேவையான பொருட்கள் மொத்தம் வந்து 2 பொருள், மொத்தமாக 3 பொருள். இதை 2 ஸ்டெப்பாக பண்ண போகிறோம். முதல் ஸ்டெப்பில் ஒரு பாட்டில், 2 முட்டை, எலுமிச்சம்பழம் இவ்வளோ எடுத்துக்கிறோம். பாட்டில் செலெக்ஷன் அப்படின்னா பெரிய பாட்டிலுக்குள்ளே ஒரு முட்டை 2 முட்டைன்னு போடக்கூடாது. சின்ன கண்டெய்னர் நம்ம எடுத்துகிட்டு அதுக்குள்ளே சேர்கிற மாதிரி எத்தனை 2 முட்டை சேர்கிற மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து எலுமிச்சம்பழம் வந்து கொஞ்சமாக ஊற்றினா போதும். இல்லாட்டி எலுமிச்சம்பழம் ஊற்ற ஊற்ற அந்த பாட்டில் வந்து நிரம்பவே செய்யாது. அதனால் சின்ன அளவில் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து உங்கள் செடிகளுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மட்டும் நீங்கள் நிறையா இது செஞ்சுக்கலாம். நான் இப்போ செஞ்சுருக்கிற அளவே எனக்கு 3 to 4 months வந்தது. இதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து லெமன் ஜூஸை புழிஞ்சி இந்த பாட்டிலில் முட்டை முங்குற அளவு நம்ம ஊற்றணும். அதனால லெமன் ஜூஸு மெஷர்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது, ஒவ்வொரு கண்டெய்னருக்கு தக்கதாக இந்த இது மாறும். அதே மாதிரி முட்டை வந்து நாட்டு முட்டை எடுத்தால் நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் லகான் முட்டை தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த முட்டை நிரம்புறது வர நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அதுக்கு வர இந்த அமினோ ஆசிடுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் நல்ல ரிச் கால்சியம் இருக்கிறதுனால செடிகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். இந்த அதாவது இப்போ ரோஜா செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்ல பூக்களை தரும். மரஞ்செடிகளை எடுத்துக்கிட்டோம்னா நல்ல காய்கள் பிடிக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். அதாவது பூத்து காய்க்கும், எந்த பூவும் ஒரு வேஸ்ட் ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காய்ப்பு திறன் நமக்கு வரும். அதனால தான் இது வந்து ரொம்ப நம்ம செடிகளுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சு போடலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் நிறைய எலுமிச்சம்பழம் கிடைக்கும்போது இந்த கலவையையும் நம்ம செய்யலாம், நம்ம செடிகளுக்கே அதை கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு 15 டேஸ் நம்ம வச்சிடணும். ஒரு நிழலான இடத்துல, அதாவது ஏதாவது ஒரு ரூம்லேயோ அல்லது ஏதாவது ஒரு ஷெல்ஃப்லேயோ நம்ம சைடில் அப்படியே வச்சிடலாம். எந்த ஒரு வாசனையோ ஒரு நாற்றமோ இருக்கவே செய்யாது. இது வந்து இந்த முட்டை அமிலம் இதை நான் செஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஈவினிங் போல் நான் பார்த்தேன். ஒரு 11 o'clock போல் இதை ஊற்றி வச்சுருப்பேன். ஈவினிங் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு லேயர் ஃபார்மாக இருந்தது. அந்த முட்டையில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம், அதாவது அந்த ஓடு வந்து அப்படி கரைஞ்சி கீழே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிருந்தது. இது அடுத்த நாள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஃபார்ம் ஆகிருந்தது. இது வந்து 15 டே எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சு. நாம் இதை வந்துட்டு இதை 15 டேஸ் எடுத்து 15 டேஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்கணும். 15 டேஸ் கழித்து பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கும்.
செகண்ட் டே
இதை வந்து நம்ம நல்லா குலுக்கி இதை வந்து நல்லா கரைச்சி விடணும்.
இன்னும் நான் ஓப்பனே பண்ணல.
நல்லா குலுக்கணும். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒன்று மூடியை ஓப்பன் பண்ணி ஏதாவது குச்சி வச்சு கலந்து விடலாம். இல்லாட்டி நான் சின்ன பாட்டிலாக இருக்கிறதுனால அதை மூடியை நல்லா டைட்டாக மூடிட்டு நல்லா இந்த மாதிரியே நான் கலந்து விட்டுட்டேன். ஒருவேளை பெரிய பாட்டிலாக இருந்துச்சுன்னா ஒன்று கை வச்சு மிக்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு கம்போ கரண்டியோ போட்டு நம்ம அதை நல்லா கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணேன். ஏன்னா என்னோடய மூடி வந்து லீக் ஆகலை, அதனால். இல்லைன்னா வெளியெல்லாம் லைட்டாக வெளியில் வந்துடும். அதனால நல்லா இந்த மாதிரி பண்ண பாருங்கள். அந்த முட்டையும் ஒரு மாதிரி நல்லா கலங்கி அதில் எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் இருக்குது. இதில் ஒரே ஒரு திப்பி மட்டும் கிடக்கும். அது என்னென்னா அந்த முட்டையோட உள்ளே உள்ள தோல் மட்டும் கிடக்கும். அது கிடந்துட்டு போட்டு நம்ம இப்போ செகண்ட் ஸ்டெப், அதாவது ரெண்டாவது ப்ராசஸை நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவை. இந்த இது கூட நம்ம அந்த நாட்டு சக்கரை மட்டும்தான் சேர்ப்போம். நாட்டு சர்க்கரையும் ஒரு முட்டைக்கு 50 கிராம் டு 75 கிராம் போடணும். 50 கிராம்லேருந்து நான் 75 கிராம் இன்றைக்கி நான் சேர்க்குறேன். 2 முட்டை எடுத்ததுனால 150 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து ஒரு குலுக்கு லைட்டாக குலுக்கி கொஞ்சம் கரையிற மாதிரி பண்ணிவிட்டு மூடி திரும்பியும் அதே பிளேஸில், அதாவது கொஞ்சம் வெளிச்சம் அதிகம் இல்லாத ஒரு பிளேஸில் நம்ம வச்சுட்டா போதும். இது வந்து இதில் நம்ம வந்து இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துற வேண்டியதான். அதே மாதிரி இந்த லெமன் ஜூஸுக்கு சரியாக நம்ம ஆர்டிஃபிஷியலாக எதுவும் சிட்ரிக் ஆசிடோ இல்லைனா வினிகர் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆர்கானிக்காக செய்கிறதுனால நம்ம லெமன் ஜூஸ் மட்டும் தான் சேர்க்கணும். ஒருவேளை வீட்டில் இல்லைன்னா கடையில் வாங்கி கூட நம்ம லெமன் ஜூஸ் அந்த இதை கலெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து திரும்ப மூடி திரும்பியும் அதே பிளேஸில் ஒரு 15 டேஸ் அப்படியே வச்சிடணும். இது செய்யும்போது எந்த ஒரு வாசனையும் எதுவும் இல்லை. நம்ம வந்து கையிலலாம் லைட்டாக பட்டிருந்துச்சு. அப்போ வந்து அதை ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னா எப்படி இருந்ததுன்னா, முட்டை ஆம்லேட் போடும்போது நம்ம கையில் ஒரு வாசனை வரும்ல, அவ்வளோதான் இருந்தது. அதுலேயும் லெமன் ஜூஸ் தான் ரொம்ப தூக்கலாக இருந்தது. இதை செய்து நம்மளோட செடிகளுக்கு போடும்போது நம்ம செடிகளுக்கு தேவையான கால்சியம் எல்லாமே நமக்கு கிடச்சிரும். இப்போ 15 டேஸ் ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போதும் இதில் இருக்கக்கூடிய அந்த திப்பி திப்பியாக இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர் மேலே இருக்கக்கூடிய அந்த இதையும் நம்ம என்ன பண்ணலாம்னா பக்கெட்டில் கலந்து செடியோட வேருக்கு கொடுக்கலாம். அதாவது வேருக்கு, அதாவது மரங்களுக்கோ அல்லது ரோஜா செடிகளுக்கோ கொஞ்சம் பெரிய செடிகளுக்கு கொடுத்துடலாம். இந்த மஞ்சள் கலர் மூடியில் எடுத்து வைக்கிற பாருங்க, இது வந்து கரையிறதில்ல. அதனால் இதையும் அந்த அரிப்பில் வரக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர் பண்ண பிறகு மேலே இருக்கக்கூடியதையும் சேர்த்து நம்ம செடியோட வேருக்கு நம்ம கொடுத்துடலாம். அதுக்கு பிறகு மரங்களாக இருந்தால் இந்த ஃபில்டர் பண்ணி வாரதில் 10 ml 1 லிட்டருக்கு, செடிகளாக இருந்துச்சுன்னா 1 லிட்டருக்கு 5 ml ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். இதை செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் ரோஜாப்பூ எப்பவும் ரோஜா பூத்துட்டே இருக்கும், மரங்களும் எப்பவும் காய்களை தந்துகிட்டே இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் இதை முடிஞ்சால் செய்து பாருங்கள். இந்த முட்டை அமிலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம், பயனையும் பெறலாம். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.